நீங்கள் வீடு கட்ட போகிறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் வீடுகள் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேனுங்க. குருவி சேர்க்குற மாதிரிங்க சிறுக சிறுக நம்ம காசை சேமித்து நம்ம தலைமுறைக்கு ஒரு வீடு கட்டணும்னு நினைப்பீங்க. நிச்சயமாக கட்டலாமுங்க. முயற்சி திருவினையாக்கும், எண்ணமும் முயற்சியும் கண்டிப்பாக அதை செயலாக்குங்க. Erode Nantha's stance YouTube channel, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற யூடியூப் சேனலில் நம்ம 500 வீடுகளை பதிவு பண்ணியிருக்கிறோம். எத்தனை எம்எம் கம்பியில் இருந்துங்க, எத்தனை அடி அஸ்திவாரம் போட்டு எப்படியெல்லாம் வீடு கட்டலாம், எப்படியெல்லாம் அளவு வைக்கலான்னு நிறையா பெருத்துக்கிட்ட போய் வீடு வீடாக, குறிப்பாக வீடு வீடாக போய் அவங்கள சந்தித்து அவங்களோட அனுபவத்தை நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டு வர்றோமுங்க. அப்படியான ஒரு வீடு தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். 7 அடி மட்டத்தில் ஜம்முன்னு மிக சரியாக திட்டமிட்டு பிரமாதமாக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அளவில் கட்டுறாங்க, எப்படிலாம் திட்டமிட்டாங்க அப்படிங்கிற முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோ பொறுமையாக பாருங்கள். வணக்கமுங்க. அழகாக அம்சமாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீட்டோட அளவு அமைப்பு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குமுங்க. ஹாலு, 2 பெட்ரூமு, அப்படியே ஸ்டெப்ஸ் உள்ள ஸ்டெப்ஸ் வச்சு மேலே போகிற மாதிரி 2 தளத்தில் ஜம்முன்னு வீடு எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சுமார் ஒரு 7 அடி மட்டம் வந்துருச்சுங்க. நம்ம அடுத்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். ஒன்று ஒன்று எவ்வளோ அளவு எப்படிலாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். வீடு கட்டுறது ஆகி போச்சுன்னா இந்த மாதிரி பல வீடுகளை பார்த்து கட்டுங்க. ஜன்னல்ல இருந்து ஒவ்வொரு அளவுகளும் எப்படியெல்லாம் வைக்கலாம், என்ன மரத்தில் கதவு கொடுக்கலாம், என்னென்ன எம்எம்ல வந்து எங்கெங்கே வந்து கம்பி கொடுத்து கட்டலாம் அப்படிங்கிற முழு தகவலையுமே சேகரித்து கட்டுங்க. அந்த முழு தகவலையுமே எங்கே போய் தேடுறதுன்னு கவலைப்படாதீங்க. ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸில் 500 வீடுகளுக்கு மேலே நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீட்டை பார்த்துட்டு மற்ற வீடுகளையும் போய் பாருங்கள். இப்படி ஒவ்வொரு வீடுகளாக பார்க்கும்போது தான் இப்படியெல்லாம் வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஐடியா வரும். குறிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் குடும்பத்தோட வந்து இந்த வீட்டை பார்த்துட்டு மற்ற வீடுகளும் பாருங்கள். வாங்க எப்படி கட்டிக்கிட்டு இருக்கிறான்னு பார்க்கலாமுங்க. அளவு என்னங்க?
16க்கு 22ங்க.
16க்கு 22.
22ங்க.
இப்போ நம்ம எத்தனை அடி? 7 அடி மட்டங்களா அது?
7 அடி மட்டுங்க. ரிட்டன் காங்கிரீட்டுங்க.
லண்டன் காங்கிரீட்டு.
ஆமாங்க.
2 பெட்ரூமுங்க.
ஆமாம், டபுள் பெட்ரூமு, ஹாலு, கிச்சன்.
ஓ, மேலே ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு படி வருதுங்களா?
இது படிங்க.
ஓ, இந்த இடத்துல மேலே படி வருதுங்களா?
இதில் மேலே ஏறுதுங்க.
மேலே போய் மேலே மேலே எத்தனை பெட்ரூமுங்க?
மேலே போய் இதில் ஏறுதுங்க.
மேலே எத்தனை பெட்ரூமுங்க?
மேலே ஒரே சிங்கிள் பெட்ரூம் மட்டும் தாங்க.
சிங்கிள் பெட்ரூமு, பெரிய பெட்ரூமு.
அதே 16க்கு 16 பெட்ரூம் மட்டும் ஒன்று மட்டும். ஆமாங்க.
சமையல் கட்டு பத்தில் வாங்களா? சென்ட்ரிங் சாமானமெல்லாம் கொண்டாந்து வச்சுங்க.
கொண்டாந்துச்சுங்க.
எப்போ அடிக்கிறீங்க? அது காங்கிரீட் போட்டு எத்தனை நாள் வேணும்?
மேலே வரி வைக்கிறீங்களா?
ஆ, வரி வைக்கிறதுக்கு 2 நாள் வச்சிடலாம்.
ஒரு 2 நாள் தான் வைக்கலாங்க. நான் 2 நாள் தான் வச்சுக்கலாம்.
எத்தனை எம்எம் கம்பிங்க?
இது 10 mm கம்மிங்க.
10 mm கம்பிங்க.
ஆமாங்க.
சமையலறை டைனிங் எல்லாம் ஒரு லென்த்துங்களா?
ஆமாம், ஒரே லென்த்துங்க.
16 16ங்க.
ஆமாங்க.
இந்த இதில் டைனிங்கு.
ஆமாங்க.
ஓகே. ஓ, ஸ்டோர் ரூமுங்களா அது?
ஸ்டோர் ரூம் மேலே ஏதாவது போட்டுக்கிற மாதிரி உள்ள வச்சுக்கலாம்.
இதில் தெக்குமுன்னா என்ன ஜன்னல் என்ன அளவு வருதுக்குது?
ஆமாம், இது 3 அடிங்க. 4 அடி உயரம், 3 அடி அகலம்.
3 4 அடி உயரம், 3 அடி அகலம்.
அகலங்க. ஆமாங்க.
மழை பெய்ய கம்முன்னு வச்சுங்க க்யூரிங்க்கு.
ஆமாங்க, நல்லா செட் ஆகுங்க நல்லா.
செட் ஆகுதுங்க.
ஆமாங்க.
கிழக்குனா 2 ஜன்னல் கொடுத்துட்டுங்களா?
ஆமாம், கிழக்கு 2 ஜன்னலுங்க.
இது என்ன அளவு வருதுங்க?
ஆமாம், இது 4க்கு 3.
4க்கு 3ங்க.
ஆ ஆமாங்க. அது 4க்கு 5ங்க.
இது 4க்கு 5ங்க.
ஆமாங்க.
16க்கு 16ங்க. அட்டாச்சாக டைனிங்கோட சேர்த்து இது 16க்கு 16.
டைனிங் ஒரு எல்லாமே. இந்த வாக்குலையும் 16ங்க, இந்த வாக்குலையும் 16ங்க.
16. இந்த தடுப்பில் ஸ்டோர் ரூம் எல்லாம் சேர்த்து மொத்தமாக 16க்கு 16ல் டைனிங்கு, ஸ்டோர் ரூமு, சமையலறை எல்லாமே வந்துடுது.
ஆமாம், எல்லாம் சேர்த்திங்க மொத்தமாக 16. ஆமாங்க. சமையல் அறை எல்லாமே எல்லாமே வந்துடுதுங்க.
16க்கு 16ல் ஜம்முன்னு போச்சுங்க.
இந்த ஜன்னலுங்களா?
அது அதுங்க 7 அடி ஹைட்டு,
இது 7 அடி ஹைட்டுங்க. நான் 5 அடி அகலங்க.
5 அடி அகலம். இதுங்க மாப்பிள்ள சிறுசாக இருக்குது, அகலம் கம்மியாக இருக்குது. இது எவ்வளோ வருது?
இது 3 அடிங்க. 7 அடி ஹைட்டு, 3 அடி அகலம்.
ஓ, 7க்கு 3.
ஆமாங்க.
வாங்க அந்த பெட்ரூம் பாட்டு வந்துடலாம்.
16க்கு 11ங்க.
16க்கு 11 Attach bathroom.
ஆமாங்க. Attach பாத்ரூமுங்க அது.
இது என்ன அளவு வருதுங்க ஜன்னல்? இதுங்க மாப்பிள்ள
இது 5க்கு 4ங்க.
5க்கு 4.
ஆமாம், அது அதே அளவு தானுங்க.
அதே அளவு தான். இது என்ன திக்னஸ் கொடுத்துருக்குறீங்க? இது
இது 2.5 இன்ச்சுங்க.
2.5 இன்ச்சு
ஆ ஆமாங்க. சில்காங்கட் வெடிக்காமல் இருக்கிறதுக்கு ஜன்னல் மற்றத்துலையும்.
வெடிக்காமல் இருக்கா? ஓகே மாப்பிள்ள, இதுவும் ஜன்னல் தானே வருது?
அது ஆமாங்க.
என்ன அளவு வருதுங்க?
ஆமாம், 2க்கு 4ங்க.
2க்கு 4.
ஆமாங்க.
Attach bathroom,
வாக்கில் 22ங்க. அது பாத்ரூமோடு சேர்த்து சேர்த்து 22ங்க.
பாத்ரூமோட சேர்த்து சொல்லியிருக்கிறீங்க.
இந்த 11ங்க இந்த வாக்கில்.
ஓ, பாத்ரூமோட சேர்த்து 22க்கு 11 சொல்லியிருக்கீங்க.
11ங்க. ஆமாங்க.
Okay super. 22க்கு 11 bathroom attach பாத்ரூமோட சேர்த்து.
அட்டாச் பாத்ரூமோடு சேர்த்திங்க.
சூப்பர். இந்த கேப்புங்க மாப்பிள்ள, இப்போ ஸ்டெப்பு 6 அடி ஸ்டெப்பு, இந்த இடத்துல 6 அடி கேப்புங்க.
அது 6 அடிங்க. ஸ்டெப் போகிறது 6 அடிங்க. ஆமாங்க. கீழே போகிறதுக்கு 3 அடிங்கண்ணா, மேலே போகிறதுக்கு அந்த சைடு 3 அடி, 6 அடி.
மேலே அடி வேலை. இது என்ன அளவு வருதுங்க?
இது 22க்கு 16ங்க. பாத்ரூமோடு சேர்த்திங்க.
பாத்ரூமோட சேர்த்து 22க்கு 16 Master bedroom.
சேர்த்திங்க. ஆமாங்க. 16ங்க. ஆமாங்க. ஆமாங்க.
மேற்கு முன்னா ஜன்னல் என்ன அளவு வருதுங்க மாப்பிள்ள? பெருசாக இருக்கே, பரவாயில்ல. ஏன்னா பெட்ரூம் தேவைப்படுது, இந்த அளவுக்கு தேவைப்படுது.
ஆமாம். இது 4க்கு 4ங்க.
4க்கு 4 சூப்பர்.
4ங்க. இது 4க்கு 4, இது 4க்கு 4ங்க.
இது 4க்கு 4.
ஆமாங்க.
ஏன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு தேவைப்படுது. ரெண்டாவது 16க்கு 22ங்கும் போது பெரிய அளவு வாங்க, ஜம்முன்னு இருக்குது.
அளவு அதிகமாக இருந்தாலும் ஓப்பன் அதிகமாக இருந்தால்.
16க்கு 22 தானுங்க.
ஆமாங்க. 16க்கு 22.
சூப்பருங்க.
தெற்கு வடக்கில் 22ங்க.
22 16 இதோட சேர்த்தி சேர்த்தி.
கிழமேக்கில் 16ங்க. ஆமாங்க. பாத்ரூமோடு சேர்த்து.
இப்போ 2 பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் இல்லைங்களா?
ஆ, அட்டாச் பாத்ரூமுங்க. ஆமாங்க.
மொத்தம் வீடு எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க மாப்பிள்ள?
1800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
1800 ஸ்கொயர் ஃபீட் தரைதளம் மட்டும் இப்போதைக்கு.
ஆமாங்க. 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 கீழே மட்டுங்க.
ஓகே.
16க்கு 22 போட்டிக்கோ வருதுங்க.
போட்டிக்கோ வருதுங்க. ஆமாங்க.
ஃபுல்லாக மேலே வரைக்கும் முன்னாடி இழுத்து விட்டுறாங்க இல்லைங்களா?
மேலே வரைக்கும் சன்சைடு 2.5 அடிங்க சுற்றிங்க.
ம். இப்போ ஹைட் எவ்வளோ வைக்க போகிறீங்க? இப்போ வந்து 7 அடி மட்டத்தில் நம்ம கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க. 7 அடி மட்டத்தில் ஹைட் வச்சுருவோங்க.
மேலே சரிங்க.
சன்சைடு லாப்ட் வருங்க.
மேலே ஹைட்டு 10, 10.75 எத்தனைங்க?
மேலே 3 அடிங்க. அது 11ங்க மேலே.
11.
11.
Very good, very good. ஏன்னா 11 அடி அதை 11 அடி 11 அடி தேவைப்படுதுங்க.
ரூப் மட்டும் 11ங்க. ஆமாங்க.
இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து இந்த ஓடு மாதிரி கேரளா டைப் ஓடு மாதிரி போடாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக காங்கிரீட்லேயே போடுறாங்க, அப்படி தாங்க.
சரிங்க. ஃபுல்லாக காரங்கட்டிலே ஓடுறாங்க.
ஏன்னா நம்ம நாளைக்கு மேலே யூஸ் பண்ணிக்கலாம், மேல் பகுதியெல்லாம் பண்ணிக்கலாங்க, யூஸ் பண்ணிக்கலாம்,
என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்க. மேலே அப்படியே மேலே ஃபுல்லாக போடுறனாலும் போட்டுக்கலாங்க.
போட்டுக்கலாம்.
கேரளா டைப் போட்டிங்கன்னா போட முடியாது, போட முடியாது.
போட முடியாதுங்க. அந்த இடம் வேஸ்ட்டு. மேலே வந்து அந்த இடம் வேஸ்ட்,
இடம் வேஸ்ட்டுங்க. மேலே இந்த இடம் போட்டிக்கோ இடம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
பண்ண முடியாது. வீடு வடக்கு பண்ணாங்க.
வடக்கு முன்னாங்க.
ஆக்சுவலாக முன்னையெல்லாம் அப்படி தான் பண்ணாங்க. ஏன்னா மேலே கட்டிட்டாங்கன்னா உங்களுக்கு தெரியுமில்ல, முன்னையெல்லாம் எழுக்கா காய போகிறது எல்லாமே மேலே எழுக்கா காய போகிறத கலர் ரேஞ்சுக்கு வச்சுருப்போம்.
சரிங்க. மேலே தான் காய போடுங்க.
நம்ம போட்டோம்னா நாளைக்கு குழந்தைங்க மேலே விளையாடுற, குழந்தைங்க மேலே ஏறி விளையாடுனா கூட நமக்கு போதுமான இடம் இருக்குங்க.
அது ஆமாங்க. இது 16க்கு 22ங்க.
16க்கு போட்டிக்கு 16க்கு 22.
22. ஆமாங்க.
சூப்பர். நீ தான் சொன்ன மாதிரி நீ போய் ரிசப்ஷனே வைக்கலாம், மேலே பெரிய ஒரு ஃபங்க்ஷனே வைக்கலாம்.
ரிசப்ஷனே வைக்கல.
ஏன்னா உங்களுக்கு அந்த கோட்டிருந்து இந்த கோட்டு வரைக்கும் வருது இல்லைங்க, அகலம் கிடக்குதுங்க.
இடம் இருக்குல்லங்க. 50 அடி நெட்டு இருக்குதுங்க.
50 அடி நெட்டு.
50 அடி நெட்டுங்க.
அப்பா 35 இருக்குது.
இந்த வாக்கில் 35 இருக்குதுங்க. ஆமாங்க. அவுட்ரு சுத்தமாக 50ங்க.
50 அடி மூணு வந்து தாராளமாக போடலாம்.
ஆமாங்க. தாரா
மூணு வந்து தாராளமாக போடலாம். அஸ்திவாரம் என்ன போயிருக்குங்க கீழே?
கீழே 8 அடிங்க.
8 அடி.
ஆமாம், 8 அடி ஆளு.
சூப்பர். கீழே 8 அடி அஸ்திவாரங்க.
கீழே 8 அடிங்க.
ஃபுல்லாக கருங்கல்லுங்க.
ஃபுல்லாக கருங்கல்லுங்க. மேலே 3 அடிங்க. பேஸ்மெண்ட் அந்த ரோடு மட்டும்.
இப்போ 3 அடி கருங்கல் செவருங்களா?
ஆமாங்க, 3 இருக்காங்க.
இங்கே ஒரு பெல்ட் வருதுங்க.
ஆமாம், இது ஒரு பெல்ட்டுங்க.
சூப்பர்.
6 இன்ச்சு ஒரு பெல்ட்டு.
6 inch belt.
ஆமாங்க.
சைடு எவ்வளோங்க மாப்பிள்ளை வருது வெளியே?
2 அடிங்க.
2 அடி வெளியே நீளம் மட்டுங்க.
ஆமாம், வெளியே நீளம் மட்டும் 2 அடி.
2 அடி. அகலம் எவ்வளோ கொடுக்குறீங்க
அகல பக்கத்துக்கு 1 அடிங்க.
மாப்பிள்ளை? இல்லை இப்போ வந்து
இல்லை, வெளியே தான் 2 அடிங்க. அகல் நீ அகலம்.
ஜன்னல் கங்குலேருந்து 2 அடி வெளியே கொடுப்பீங்களா?
ஒரு அங்கே ஜன்னல் கங்குலேருந்து 2 அடிங்க.
ஒரே நிமிஷம் வாங்க பாப்பா, கிட்ட போய் பார்ப்போம். இப்போ இந்த ஜன்னல் இருக்குல்லங்க. கை நீட்டுங்க, கை நீட்டுங்க.
ஆமாம், இந்த ஜன்னல்லேருந்துங்க இந்த பக்கத்துக்கு 1 அடிங்க.
சரிங்க. இந்த பக்கம் பக்கத்துக்கு ஒரு அடி.
பக்கத்துக்கு 1 அடிங்க. இதுலேருந்து 2 அடிங்க.
ஓ, வெளியே 2 அடி.
வெளியே 2 அடிங்க. இதில்
ஓ, இந்த ஜன்னல் கங்குலேருந்து இந்த பக்கம் ஒரு அடி, மேலே வந்து 2 அடி கொடுக்குறீங்க.
1 அடிங்க. மேலே 2 அடிங்க.
சூப்பர் சூப்பருங்க மாப்பிள்ள.
அதே மேலே 2 அடி. ரெண்டு சைடும் பக்கத்துக்கு 1 அடிங்க.
அது அதான் 2 அடி.
மேலே 2 அடிங்க.
மொத்தம் 1800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
ஆமாங்க.
மேலே தனியாக ஒரு பெட்ரூம் வருதுங்க.
மேலே தனியாக ஒரு சிங்கிள் பெட்ரூம் சொல்லியிருக்கிறாங்க.
சுற்றி இதில் காம்பவுண்ட் சுவர் வருது, அப்படி தானுங்க?
ஆமாம், சுற்றி காம்பவுண்ட் சுவர் வருது கட்டி முடிச்சதுக்கப்புறம்.
கட்டி முடிச்சதுக்கப்புறங்க. ஏன்னா வீடுனா உங்களுக்கு ஓரளவுக்கு காம்பவுண்ட் இருந்தால் தான் அந்த ஃபினிஷிங் கிடைக்குங்க. பரவாயில்லைங்க. மழை காலத்தை கட்ட முடி க்யூரிங் கம்முன்னு வச்சுங்க. நல்ல மழை இல்லைங்க தம்பி.
நல்லா செட் ஆகுது நல்லா.
ஆமாம், வீடு கட்டுறக்க ஆரம்பித்தா பிடிச்சா மழை.
அதான் தாங்க.
மழை வேண்டி நல்லா பாசம்.
மழை பெஞ்சு பெஞ்சு பாசம் முடிச்சு. நம்ம என்ன தண்ணி விட்டாலுமே மழை, ஆமாம், மழை பெய்கிற மாதிரி இருக்காதுங்க.
மழை வேறு மாதிரி
ஏன்னா அப்புறம் ரெண்டாவது என்ன, மான கருக்கள் இருந்துக்கிட்டே இருக்கிறனால ஈரப்பதம் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்குங்க.
ஈரப்பதம் அப்படியே இருக்குங்க.
அப்புறம் அது ஸ்டோர் ரூமுக்கு வர சின்ன அந்த இது ஜன்னல் என்ன வெண்டிலேட்டர், இது ஸ்டோர் ரூம் வெண்டிலேட்டர் 3க்கு 2ங்க உயருங்க.
ஆ, வெண்டிலேட்டருங்க அது. ஆமாம், 3க்கு 2ங்க. 2ங்க. 3 அடி அகலம், 2 அடி உயருங்க.
வெளி பாத்ரூம் வருதுங்க இல்லைங்களா?
ஆமாம், இது வெளி பாத்ரூம் பார்த்தீங்களாங்கம்மா, இப்போ மேற்கு வாத்த மாதிரி வச்சுருக்குது இது.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க, இப்போ எல்லோரும் வடக்கு வாத்த மாதிரி தானே வைப்பாங்க அந்த சைடு.
ஆமாங்க.
இது வாஸ்துப்படி மேற்கு பார்த்து வச்சுருக்குது.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க.
இது உள்ள காம்பவுண்ட் உள்ள போட்டிக்கு விழுந்து வெளி சைடில் வந்து
வெளி சைடு வந்துங்க காம்பவுண்டுக்குள்ள உள்ளே போய் பின்னாடி போய்க்கிறதுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
ஆமாம், நான் எப்பவுமே வடக்குனா வாசல்னா அந்த இடத்துல முன்னாடி வைப்போம்.
வடக்கு முன்னா வைப்பேங்க, பின்னாடி வைப்பேங்க,
சைடில் உள்ள ஸ்டெப்பு வந்துருக்கு, ஸ்டெப்பு கீழே வைப்போம்.
அடியில் வைப்பேங்க.
மாப்பிள்ளை இப்போ வந்து உள் ஸ்டெப் வச்சுட்டதுனால நாம் வந்து இது இப்படி சைடில் வந்து
ஆமாம், வடக்கு முன்னா இப்போ இருந்ததுன்னா முன்னாடி என்ட்ரன்ஸ் பார்வைக்கு தெரியும்னு சொல்லிங்க. இப்போ மேற்கு முன்னே வச்சாச்சுங்க.
அதை தாங்க, அது நம்ம ஸ்டெப்பை இப்படி கொடுத்து சந்தில் கீழே வச்சுருவோம்.
கீழே வச்சுருப்போங்க. ஆமாங்க.
இப்போ ஸ்டெப்பு உள்ளே போனதுனால ஓ ரைட் ரைட் பாத்ரூம் இதில் காம்பவுண்ட் வந்துடுதுங்க ஃபுல்லாக.
ஆமாம், வெளி பாத்ரூம் வந்து அவுட்டர்லேயே வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுங்களேன். இதில் காம்பவுண்ட் வந்துடுதுங்க இதில்.
சூப்பர் சூப்பருங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
1.5 அடி நீளம், 3/4 அடி அகலம்.
நீளம் 3/4 அடி அகலங்க.
வீடு ஜம்முன்னு இருந்தது. நீங்கள் கட்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, அல்லது ஃப்யூச்சரில் அடுத்த மாதமோ இன்னும் 4 மாதம் போயோ கால் போடலான்னு நினைக்கிறீங்க. நிச்சயமாக இந்த மாதிரி நிறைய வீடுகளை பார்த்துக்கிட்டே இருங்களேன். அதாவது எத்தனை அடி அஸ்திவாரம் போடலாம், கருங்கல் செவுரு, செங்கல்லுங்க, என்ன கலரில் பெயிண்ட் அடிக்கலாம், எத்தனை ஜன்னல் வைக்கலாம், ஒவ்வொரு அறைகளை என்ன அளவில் வைக்கலான்னு பல தகவலை நல்லா சேகரித்து உங்கள் வீட்டை ஜம்முன்னு கட்டுங்க. கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக திருப்பூர், கோயம்புத்தூர், நாமக்கல், சேலத்தில் நீங்களாக வீடு கட்டியிருந்தீங்கன்னா உங்கள் புது வீட்டையும் இந்த மாதிரி ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸில் பதிவணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம மெயில் ஐடி இருக்குது. மெயில் ஐடிக்கு உங்கள் வீட்டோட ஃபோட்டோ எடுத்து உங்கள் தொடர்பு என்ன மெயில் பண்ணுங்கள். நானே கூப்பிட்டு உங்கள் வீட்டை வந்து அழகான வீட்டை நம்ம ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸில் பதிவு பண்ணுறோம். குறிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய தகவலையும் சேகரித்து கொண்டாந்து நான் பதிவு பண்ணும்போது இன்னும் 4 பேர் வீடு கட்டுறதுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. மீண்டும் நல்ல ஒரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.